வந்தா கூட தில்லா நின்று பேசக்கூடியவங்க. நல்ல ஒரு கைத்தட்டல் கொடுக்கலாம், நல்ல ஒரு கைத்தட்டல் கொடுக்கலாம். நீங்க கொடுக்கக்கூடிய கைத்தட்டு தான் மிக சிறந்த பேச்சை கொண்டு வரும். உங்களுடைய கைத்தட்டுகள் தான் இந்த நிகழ்ச்சியுடைய வெற்றியை தீர்மானிக்கும். தைரியமா கைத்தட்டலாம். எங்க நல்ல பெரிய கைத்தட்டல் கொடுங்க பார்க்கலாம். நல்ல ஒரு பெரிய கைத்தட்டல். இங்க பாருங்க, நீங்க சீரியல்ல கணவன் மனைவி சண்டை போட்டு பார்த்துருப்பீங்க, சினிமாவில் கணவன் மனைவி சண்டை போட்டு பார்த்துருப்பீங்க. ஆனா இன்னைக்கு நேரில் பார்க்க போறீங்க. கட்டின புருஷன் ஒரு பக்கம், பொண்டாட்டி இன்னொரு பக்கம். அடிதடி ஆனா நாம பொறுப்பு இல்லை. பெண்களே என்று பேச ஆசிரியர் சரஸ்வதி அவர்களை வரவேற்கிறேன் உங்கள் கைத்தட்டலோடு. தேவேந்திரன் சாருடைய மனைவி அவங்க. உட்காருங்க. இங்க அமைதியா இருக்கிறீங்க, வீட்டில் மட்டும் பொழந்து தள்ளுறீங்க. குடும்பத்தின் மகிழ்ச்சிக்கு காரணம் பெண்களே என்ற அணியுடைய இறுதி பேச்சாளராக திருக்குறளிலே உலக சாதனை செய்திருக்கக்கூடிய திருக்குறள் புனிதவள்ளி அவர்கள் வந்திருக்கிறார். பாலக்கோடு. நீங்க நல்லா கவனிக்கணும். இப்ப தலைப்பு சொல்லியாச்சு, ஆளுங்களை அறிமுகப்படுத்தியாச்சு. நம்ம காதுகளுக்கு இவ்வளவு அழகா இசையை கொண்டு வந்து சேர்க்கிறாங்க இல்லையா? பேடு கலைஞர் தருமபுரியின் இளையராஜா அழைச்சு அழைக்கக்கூடிய சத்யநாராயண ஐயா அவர்களுக்கு ஒரு நல்ல கைத்தட்டல் கொடுங்க. மிகப்பெரிய அனுபவம் வாய்ந்தவர். அவங்க இருவருமே கிறித்துவ மதம் என்றால் சொன்னால் கூட இன்னைக்கு புனிதவெள்ளி முடிஞ்சு நாளைக்கு குருத்தோல் நிகழ்ச்சி இருக்கு, இரவு முழுக்க ஆராதனை கூட்டம் இருக்குது. ஆனால் கூட நாம சொன்ன சொல்லுக்கு வந்துடணும்னு சொல்லி இங்க வந்து இசையமைத்திருக்கிறார். இதுதான் இந்தியாவின் சமத்துவத்துக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி, மிகப்பெரிய வெற்றி. பன்னெண்டு மணிக்கு அவர் ஒரு நிகழ்ச்சியில் இருக்கணும். அடுத்ததாக அவர் இசைக்கணும்னா அதுக்கு கூட ஒத்துவதணும். ஒத்துவதல் மட்டும் இல்லை, ஒத்துழைக்கணும். கணவன் மனைவி எப்படி ஒத்துழைச்சு போனா குடும்பம் அப்படிதான் இந்த இசையும். வாணியம்பாடியிலிருந்து வருகை தந்தக்கூடிய தபேலா மாஸ்டர், மிகப்பெரிய மாஸ்டர் கார்த்திகேய அவர்களுக்கு நன்றி சொல்லணும். அவரும் கிறிஸ்தவ மதத்தை சார்ந்தவர் தான். காலையில் ஆறரை மணிக்கு அவருக்கு ஒரு இசை கச்சேரி இருக்குது. அதையெல்லாம் கடந்து நமக்காக வந்திருக்கிறார். ஒரு நல்ல கைத்தட்டலை கொடுக்கலாம். இப்ப இவங்க ஆண்களே அப்படின்னு பேசுவாங்க, இவங்க பெண்களேன்னு பேசுவாங்க. இவங்க பெண்களை ஏதாவது தாக்கி பேசுனாங்கன்னா அது நம்ம ஊர் பெண்களை பேசுறதில்ல, கன்னியாகுமரிக்கு அந்த பக்கம், ஆந்திரா கேரளா அப்படி அந்த பக்கம் போயிடுது, குஜராத் ராஜஸ்தான். இவங்க வந்து ஆண்களே ஏதாவது எடுத்து பேசுனாங்கன்னா அதெல்லாம் அந்த பக்கம் போகுது, குஜராத்தின் தாண்டி. அதனால யாராவது எடுத்துன்னு வந்துடாதீங்க சண்டைக்கு. இப்ப தலைப்பே சொல்லியாச்சு, ஆட்களையும் அறிமுகப்படுத்தியாச்சு. இந்த நிகழ்ச்சியினுடைய வெற்றி யார் கையில் இருக்குது? யார் கையில? உங்க கையில தான், உங்க கையில தான் இருக்குது. மெய் மறந்து உட்காந்துடாதீங்க, கை மறந்து.